வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் தலைவர் அருமை நண்பர் இன்ஜினியர் எம்இவி வேல்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். உங்களின் கருத்த இதோ. அவருடன் செயலாற்றிக் கொண்டிருக்கும் செயல் வீரர் செயலர் இன்ஜினியர் இன்ஜினியர் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நண்பர் இன்ஜினியர் எஸ் கருணாமூர்த்தி பொருளாளர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டிட பொறியாளர் சங்கத்தின் V P one engineer R Vijayabalan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மண்டலம் ஒன்றின் தலைவர் முன்னாள் வேலூர் சங்கத்தின் தலைவரும் இன்ஜினியர் என் சக்தி அவர்களை உங்கள் பலத்த கரத்துடன் அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். அவருடன் செயலாற்றிக் கொண்டிருக்கும் செக்ரட்டரி இன்ஜினியர் இ சீனிவாசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வேலூர் கட்டிட பொறியாளர் சங்கத்தின் உடனடி முன்னாள் தலைவர் அருமை நண்பர் சாய் பில்டர்ஸ் இன்ஜினியர் சாய் சரவணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மண்டலம் ஐந்தின் தலைவர் இன்ஜினியர் பி பாஸ்கர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த சங்கத்தை உருவாக்கி இந்நாள் வரை நல்ல நிலையில் போய்கொண்டிருக்கிற நம்முடைய சார்ட்டர்ட் பிரசிடென்ட் அருமை நண்பர் இன்ஜினியர் கே வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக மௌன பிரார்த்தனை. அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம்.
குத்துவிளக்கு ஏற்றுதல். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் வந்து குத்துவிளக்கு ஏற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டைரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியீட்டு விழா மற்றும் பொங்கல் விழா இனிதே ஆரம்பிக்கப்படுகிறது.
கொடுங்க சார், அங்கே பேசலாம்.
அனைவரையும் வரவேற்க தலைவர் எம் இ வி வேல்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த சிறப்புமிக்க டைரி இருபத்தி நாலு வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்னும் சிறு சில நிமிடங்களில் நமது மேயர் அவர்கள் வர இருக்கிறார்கள். நமது இங்கே வந்திருக்கிற நமது மாநில துணைத் தலைவர் திரு விஜயபானு ஐயா அவர்களை இந்த நேரத்திலே வணக்கம் கூறி வர வைக்கிறேன். நமது ரீஜனல் சேர்மன், நமது தாய் சங்கத்திலிருந்து நமது பத்து சங்கங்களுக்கு தலைவராக வீற்றிருக்கிற திரு என் சக்திவேலு அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நமது ரீஜன் ஃபைவ் அன்புக்குரிய மேயர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நேரத்தில் நமது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நமது ஆர்எஸ் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நேரத்தில் வரவேற்புரை துவக்குவதற்கு நமது கருணாமூர்த்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அழைக்கிறோம்.
Good evening to all. We extend a heartful welcome to our chief guest, the Honorable uh, Mayor Missus Sujata Anandakumar. Welcome you, ma'am. Esteemed guest, honor of uh, Engineer R. Vijay Bhanu sir, uh, State Vice President of the Federation of Civil Engineers Association of Tamil Nadu and Puducherry. Welcome you, sir. Engineer R. Balamurugan, Assistant President, Region one to five and eleven. Engineer B. Bhaskaran, Chairman of Region five. Engineer N. Saktivel, Chairman of Region one. Engineer Srinivasan, Secretary of Region one. Engineer Venkatesan, Founding President of Vellore Civil Engineers Association. Engineer P. Sai Saravanan, Immediate Past President of Vellore Civil Engineers Association. And also I pleased to inform you that as of uh, nine seven two thousand twenty-three, President uh, P S T has taken charge and is effectively leading the association under the guidance of our President. We successfully organized the installation function and celebrated Engineers Day with excellence. Looking forward to more achievements under the President. Once again, I like to appreciate and welcome Engineer Mister V. Velraj, President of Vellore Civil Engineers Association, and uh, Engineer M. Secretary, uh, Engineer M. Suresh, Secretary of Vellore Civil Engineers Association. Our sponsors, guest and esteemed member of the Vellore Civil Engineers Association. Today we come together, celebrate the release of our diary and uh, joyous occasion of Pongal Vizha. This event not only uh, signifies a milestone in our association journey, but also serves as time to unite and celebrate the spirit of unity and achievement. The completion of our diary reflects the collective efforts and dedication of our talented engineers who have worked tirelessly. It stands as a testament to the hard work and commitment of each member with this occasion. As we immerse uh, ourselves in our festive of Pongal, let us also reflect on the essence of this harvest festivals, a time for gratitude, abundance, and the spirit of togetherness. May this celebration strengthen the bonds within our association in uh, aspire as the continuous contribution to the advancement of civil engineering in Vellore. May this gathering be filled with joy and the promise of a prosperous future of the Vellore Civil Engineers Association. Thank you all being a part of this wonderful occasion. Once again, welcome you all. Thank you.
அருமை நண்பர் இன்ஜினியர் எஸ் கருணாமூர்த்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க இன்ஜினியர் கே வெங்கடேசன் இந்த சங்கத்தை முதல் முதலில் ஆரம்பித்து இன்று இன்று வரை சீர சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றால் அவர்தான் காரணம். அது இல்லாமல் இவர் வந்து உடனே முன்னாள் ரீஜன் சேர்மனாகவும் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். அவரை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம்.
நம்முடைய வேலூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுடைய நாள்காட்டி
தற்போது நமது ஃபவுண்டர் சேர்மனும் ரீஜனல் முன்னாள் சேர்மன் திரு வெங்கடேசன் அவர்கள் இன்று நாட்காட்டி வெளியிடுதல் சிற பற்றியும் தமிழர் திருநாள் பொங்கல் விழா பற்றியும் பேசுவார்கள்.
நம்முடைய இந்த சங்கத்தினுடைய சிறப்புமிக்க தலைவர் மற்றும் பொருளாளர் செயலாளர் ஆகிய இவர்கள் மிக சிறப்பான முறையிலே ஒவ்வொரு நிகழ்வும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நமக்கெல்லாம் பெருமை, நம்முடைய இனம் மொழி கடந்து எல்லோரும் த உலகெங்கும் கொண்டாடுகின்ற ஒரு பொங்கல் விழாவை இன்றைக்கு நம்முடைய வணக்கத்திற்கு மேயர் அவர்களும் விஜயபான் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏ ஏனென்று சொன்னால் இன்றைக்கெல்லாம் வந்து அந்த பொங்கல் வந்து பொங்குகிறது வந்து நம்முடைய வாழ்க்கையை வளமாக்குவதற்காக தான் பொங்கல் பொங்குகிறது. அந்த அந்த பொங்கல் வந்து நேச்சுரலான பொங்கலாக இருக்கின்றது. கரும்பாகட்டும் கரும் கரும்பு இனிக்கிறது, மஞ்சள் நமக்கு கிருமி நாசினியாக பயன்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றும் மாடுகளை பார்க்கின்ற பொழுது அவை நமக்காக இப்பொழுதெல்லாம் மெஷின் வந்து விட்டது. ஆனால் அன்றைக்கெல்லாம் மாடுகளுக்காக ஒரு நன்றி கூறுகின்ற ஒரு விழாவாக இந்த தமிழன் உலகத்திலே நம்முடைய பொங்கல் மட்டும்தான் மாடுகளுக்கும் விழா எடுப்பது, நன்றி சொல்வது வேறு எந்த நாட்டிலும் இல்லை. அத்தகைய சிறப்புமிக்க பொங்கலை நாம் கொண்டாடுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரே ஒரு பாடலை மட்டும் இந்த மாட்டுக்காக ஒரு பாடுங்க. இல்லைங்க, அது ஒன்று. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசு நாட்டு நாட்டு பசு தழையை போட்டு நாட்டு நாடு செல்லக்கண்ணு, அந்த ஒரு பாட்டு. அந்த ஒரு அந்த அளவுக்கு நீங்கள்லாம் நான் பார்க்கின்ற போது அந்த காலத்தில் வந்து பாட்டுனோன்னு எனக்கு தடுமாறுது தலைவர் சொன்னோன்னே. அது ஒரு அந்த காலத்தில் வந்து மாட்டினுடைய இது எருவை கூட வந்து தழையாக பண்ணி கொடுத்தாங்க. இது இப்போ இருக்கிற மாதிரி வந்து உரங்கள் கிடையாது அப்போல்லாம். ஒரு இது ஏன்னா அந்த காலத்தில் வந்து உரம் கிடையாது, தழையாக இருந்த தழையை மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அதுதான் இந்த ஒரு பாடலில் சொல்லியிருந்தாங்க. ஆகவே நமக்கெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு இயற்கையை மட்டும் நம்ம இது பண்ணியிருந்தாங்க. ஆகவே இந்த நிலையிலே இந்த நம்ம எல்லாம் அந்த காலத்தில் நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க. இப்போ இருக்கின்ற ஒரு காலங்கள் இன்றைக்கி எல்லாம் வந்து இயற்கையை நாம் பார்க்க முடியலை. அது இயற்கை விவசாயம்லாம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்குது. ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் வளர்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.